Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனோஜ் கிட்ட வந்து பணத்தை வந்து கேட்குறாங்க ரோகிணி. ஆனால் மனோஜ் வந்து இங்கே சும்மா பவுடர் க்ரீம் கலர் 2 லட்ச ரூபான்றது ரொம்ப அதிகம் ரோகிணி, நீ பேசாமல் இன்னொரு பிரான்ச் நம்ம ஓப்பன் பண்ணுறோம்ல, அதை வேணும்னா நீ பார்த்துக்கேன், இதுக்கெல்லாம் முதலீடு போட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரோகிணியோட ப்ரொஃபஷனை வந்து கிண்டல் பண்ணுறாங்க. உடனே ரோகிணி, இங்கே பாரு மனோஜ், உன்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி உனக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் என்னுடைய ப்ரொஃபஷன், புரியுதா? தேவையில்லாமல் இந்த மாதிரி பேசிட்டெல்லாம் இருக்காத, கொடுக்க முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லு, இனிமேல் இதை பற்றி பேசினா அவ்வளோதான் சொல்லி ரோகிணி கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ ரோகிணி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, ஸ்ருதியோட அம்மா வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க பணம் கேட்டு, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மீனா வந்து அங்கேருந்து ரோகிணி இங்கே ஒரு நிமிஷம் வாங்கலன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே அந்த விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க. இது எதுக்குங்க என்கிட்ட கொடுக்குறீங்க? இல்லைங்க, இவங்க வந்து பில்டிங் வந்து கட்டியிருக்காங்களா, அந்த பில்டிங்க்கு எல்லாத்துக்குமே பர்னிச்சர்ஸ் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க, அதனால நீங்கள் போயிட்டு இதை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மீனா, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா? என்ன விஷயம் சொல்லுங்க. இல்லை ஆன்ட்டி என்னை எப்படியெல்லாம் திட்டிட்டு இருக்காங்கன்றத நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, நான் இந்த ஆர்டரை நான் பிடிச்சதான் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சொல்ல போகிறேன், இந்த விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாமல் இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சொல்லலைனாலும் இந்த விஷயத்த நான் யார்கிட்டையும் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டேன், சரி உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ரோகிணி வந்து விசிட்டிங் கார்டில் இருக்க அட்ரஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனதுமே உடனே வந்து மீனா சொல்லி தான் இந்த ஆர்டர் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் நல்லா பெஸ்ட்டாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் பொறுப்பு மேடம் சொல்லிட்டு அந்த ஆர்டரை கொடுக்கறதுக்காக முடிவு வந்து பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து நேராக மனோஜ் கிட்ட வந்து சொல்கிறாங்க ரோகிணி. மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. 40 லட்ச ரூபாய்க்கான ப்ராஃபிட் வரப்போகுது, பயங்கர சந்தோஷம் தான் நல்லா சொல்கிறாங்க. மனோஜ் இந்த விஷயத்த ஆன்ட்டி கிட்ட சொல்லணும், ஸ்வீட்டு ட்ரெஸ்ன்னு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆமாம் ரோகிணின்னு சொல்லிட்டு உடனே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே விஜயாவுக்கு பயங்கர தலைக்கால் புரியாத அளவுக்கு சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் என்னுடைய பையன் மனோஜ் தான் பண்ணியிருப்பான், இவ்வளோ பெரிய ஆர்டர் அவன் தானே வாங்கி கொடுத்தான் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை ஸ்ருதியால பொறுத்துக்கவே முடியல. உடனே ஸ்ருதி வந்து இங்க பாரு மீனா, நீ வேணும்னா எல்லா விஷயத்தையும் பொறுத்துட்டு போகலாம், என்னால பொறுத்துட்டெல்லாம் இருக்க முடியாது, நான் ஆன்ட்டி கிட்ட இந்த விஷயத்த இப்பவே சொல்ல போறேன்னு சொன்னதும் வேண்டாம் வேண்டாம், தேவையில்லாம எதுக்கு விஷயத்த சொல்லிட்டு வேண்டாம்னு சொன்னதும் ஆன்ட்டி மனோஜ் எல்லாம் இதை பண்ணல, இந்த ஆர்டரை நான் தான் பிடிச்சேன்னு சொல்லிட்டு மீனாவை வந்து இக்னோர் பண்ணிட்டு ரோகிணி தான் அதை செஞ்சதா வந்து பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று பண்ணிட்டு இதுல இருந்து வர இன்கம் ரொம்ப நல்லா இன்கமா இருந்தா சரிதான் சொல்லிட்டு இப்ப விஜயா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த என்ன செய்ய போறாங்க ஸ்ருதி? ஸ்ருதி போயிட்டு உண்மையே வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்களா இல்லையங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.